அப்படி இல்லைன்னா திருமண காலகட்டத்திற்கு முன்பாகவே மூணு லவ் கட்டாயிட்டு தான் திருமணம் ஆயிருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. இப்ப நெருங்கி பழகி நானே உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்படியா இப்படியா அதை சொல்லி இதை சொல்லி புல்லட்ல போய் அங்க போய் இங்க போய் காஃபி டீ அது இது சாப்பிட்டு இருந்து அந்த அந்த ஒரு எண்ணங்களை தூண்டப்பட்டிருந்தாலும் அது மாதிரிதான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது கட்டாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பந்தம் கட்டாயிருச்சுன்னு கணக்கு இருக்கு. அப்போ இந்த புதனும் எப்படி இந்த இந்த செவ்வாய் சுக்கிரன் ராகு இந்த மூணும் வந்து மிதுன ராசி இல்ல கன்னியா ராசி அல்லது தனுசுல இருந்தா இது போன்ற தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே புதனும் சுக்கிரனும் புதனும் சுக்கிரனும் ரிஷபம் சிம்மம் ஆர் விருச்சகா, ரிஷபம் சிம்மம் அல்லது விருச்சகம் இந்த மூணுல இருந்தாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா இவர்களுக்கு இருதார யோகம் கூடவே எனக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஓகே, இந்த பூரா எப்படி நம்ம இதெல்லாம் வரக்கூடாது, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற.